வணக்கம் நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவர் வந்து புதுசாக ஒரு ட்விஸ்ட்டை கொண்டாட இருக்காங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி கிட்ட போய் நைஸாக பேசுகிறான். ஏமா உன்னை அன்றைக்கி நான் தப்பாக பேசிக்க மாட்டேன், அப்படி பேசுறதுனால தான் இப்போ உன் வீட்டுக்கு எதிராக நீ தனிச்சு நின்று இருக்க, நான் அப்போவே உனக்கு காசு கொடுத்து வந்தால் உனக்கு காசோட அருமை தெரிஞ்சிருக்காது, இந்த அப்பா உனக்கு இருக்குமா, இந்தா புடிமா அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுக்குறாரு. ஐயோ அப்பா, காசு எனக்கு இருக்கட்டும், ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன காரியம் ஆகணும்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்தீங்க, அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்கிறாங்க. உடனே பார்க்கணுமே, அது ஒன்றும் இல்லைம்மா, இப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, கரெக்டாக நீ கார்த்தி மேலே கேஸ் போடலாமே, கார்த்தி ரெண்டாம் கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் துடி துடிச்சுன்னு இருக்கான் போல, அந்த ரெண்டாம் கல்யாணத்தை நம்ம நிறுத்தணும்னா நம்ம கேஸை போடணும். ஏன்னா நீ இன்னும் அப்ரூவ், அதாவது கவர்மெண்ட் சார்பாக உங்களுக்கு இன்னும் டைவர்ஸ்ன்ற ஒரு விஷயமே இன்னும் யாருமே கொடுக்கல, அதனால் அவங்க கையெழுத்து எழுதி வைக்கிறதுக்கெல்லாம் ஒரு செல்லா பேப்பரு, ஏன்னா அடித்து துன்புறுத்தி கையெழுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ பொய்யான ஒரு தகவலை அங்கே சொன்னால் போதும், அடுத்த செகண்டே கார்த்தியும் மறுபக்கம் அந்த இலக்கியா அதுக்கப்புறம் கௌதம் எல்லாரும் ஜெயிலில் போயிட்டு நல்லா களி முக்கி முக்கி தின்னுவாங்க, இப்போதைக்கு நான் சொல்கிறத மட்டும் செய்யின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாமல் அஞ்சலி ஒரு பக்கம் என்னடா அது நாம போட்ட பிளானை நமக்கே வந்து கொடுக்குறாரு, ஓகே இவர்கிட்ட இந்த காசு நம்மளுக்கு பல்காக வரல, அப்போ நம்மளுக்கு இந்த பிளான் ஓகே தான், சரி ஓகேப்பா நான் இதுக்கு ஒத்துக்கிறேன், ஆனால் எனக்கு காசு வேணும்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னம்மா அந்த அப்பா வைக்கிறல்ல இந்த அப்படி 50 லட்சம் வச்சுக்கோமா, இப்போதைக்கு இதை வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உங்ககிட்ட இல்லைன்னா சொல்லு, இந்த அப்பா உனக்கு வாரி வாரி வழங்குறேன், ஏன்டா என்கிட்ட காரியம் ஆகிற போது என்கிட்ட காசு வாங்குறேன், அதே காரியம் ஆகாத போது என்கிட்ட ஒரு ரூபாய் கேட்டது கொடுக்க மாட்டேன்ட்டல அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவை பார்த்து ஒரு பக்கம் அஞ்சலி சிரிக்கிறா. சரி அந்த இடத்த விட்டு அஞ்சலி கிளம்பிடுறா. அதே சரி செகண்ட்ல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, ஹாஸ்பிட்டலில் யார் இலக்கியா அது, யாரை நீ பார்க்க போற, ஏன் என்னை பார்க்க வேணாம்னு சொன்ன, என்னாச்சு உனக்கு, ஏதாச்சு, நானும் பேசியிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதெல்லாம் வேணாம் விடுங்க, அது போன கதை, சொந்த கதை, சோக கதை, வந்த கதை, அதை பற்றி பேசி ஒன்றும் நடக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இதில் ஏதோ ஒரு உள்குத்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் லைட்டாக முகச்சேடியை பக்கத்துக்கு ரேவதி அம்மா மாதிரியே தெரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுலேருந்து அவங்கள பார்க்கணும், அவங்க கிட்ட பேசணும், போன ஜென்மத்து ஏதோ பந்தம் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. மனசுக்குள்ளே இலக்கியம் வந்து போன ஜென்மம் இல்லை, அந்த ஜென்மம் இல்லை, இந்த ஜென்மம் இல்லை, எல்லாமே ஒன்று தான், உங்களோட அம்மா அவங்க, அதுதான் உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சின்னு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கண்ணீர் கண்ணு கலங்குதுங்க. என்னடா இது, இந்த அளவுக்கு அம்மா புள்ள பாசத்தை பிரிக்க பார்க்குறாங்களே, இவங்கெல்லாம் மனுஷங்களா, இவங்கெல்லாம் மனுஷ ஜென்மமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் ஆவேசம், கோபம் எல்லாமே ஒரு பக்கம் எல்லாமே சேர்ந்து வருது. இந்த சமயத்தில் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் நாமளே ஒரு பக்கம் துடிதுடிச்சு போயிட்டு இருக்கோம். சரி இப்படி ஒரு பக்கம் நடக்கட்டும், அப்படி ஒரு பக்கம் நடக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு நம்மளால் போக முடியாது. எல்லாத்தையும் ஒரு பக்கம் சகிச்சுக்கிட்டு வாழ்க்கையில் எவ்வளவோ பார்த்தாச்சுடா, இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு இன்னும் எவ்வளவோ இருக்குது, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நம்ம புலம்பின்னு இருந்தால் ஒன்றுமே நடக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. இதுக்கு மேலே என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது எது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. இங்கே ஒருத்தன் புழுவாட்டம் ரொம்பவே துடிக்கிறாங்க, துடிக்கிறான். உட்காந்து வீட்டுக்கு போகலாம், ஓசி கரிசோத்து கிடைக்குதுன்னு கரிசோத்துக்கு போகணும் கரிசோத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அடம்பிடிச்சி உயிரை வாங்குறான்.
புழுவது மூடுறா, சளி பிடிக்குது.
சளி பிடிக்குதுன்றான், குளிருதுன்றான், என்னன்னா கம்பி கட்டுற கதை சொல்கிறான்றீங்க. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.